இந்தியாவில் இருந்து கொண்டு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் விதமாக சிரியாவுக்கு ஆதரவு கொடுத்து வந்த மத அடிப்படைவாதிகளின் தலையில் இடி விழுந்தாற் போல நிகழ்ந்துள்ளது ஒரு நிகழ்வு. மத்திய கிழக்கு நாடான சிரியாவை எஸ் டி எஸ் கிளர்ச்சி படை கைப்பற்றியதை தொடர்ந்து அதிபர் பஷார் அல் ஆசாத் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் மனிதாபிமான அடிப்படையில் ஆதரவளித்துள்ளதாக ரஷ்ய தரப்பு தெரிவித்துள்ளது இந்தியாவில் உள்ள மத அடிப்படைவாதிகளை கவலை கொள்ள வைத்துள்ளது. சரி, அப்படி என்னதான் பிரச்சனை சிரியாவில் என்று வரலாற்றை ஆராய்ந்தால் ஒரே மதத்திற்குள் இரு பிரிவுகளுக்கு இடையேயான பஞ்சாயத்து என தெரிய வருகிறது. மத்திய கிழக்கு நாடான சிரியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ராணுவ மூத்த தளபதியாக இருந்த ஹபீஸ் அல் ஆசாத் ராணுவ புரட்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றினார். இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் சிரிய அதிபராக இருந்த அவர் இரண்டாயிரமாவது ஆண்டில் காலமானார். அவரது மகன் பஷார் அல் ஆசாத் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி அதிபரானார். அவர் ஷியா பிரிவைச் சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எதிராக சன்னி முஸ்லிம்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். அதிபர் ஆசாத்துக்கு ஈரான், russia ஆதரவளித்தன. கிளர்ச்சி படைகளுக்கு துருக்கி, அமெரிக்கா ஆகிய நாடுகள் ஆதரவளித்தன. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கில் சன்னி பிரிவைச் சேர்ந்த I S I S தீவிரவாத குழு சிரியாவின் பெரும் பகுதியை கைப்பற்றியது. அதிபர் ஆசாத்தின் படைகள் கிளர்ச்சி படைகள் இடையிலான போர் பல ஆண்டுகள் நீடித்தது. இதில் சுமார் மூன்று லட்சம் பேர் உயிரிழந்துள்ளனர். பின்னர் russia ஈரானின் ஆதரவால் அதிபர் ஆசாத்தின் கை ஓங்கி I S I S தீவிரவாத அமைப்பின் பிடியில் இருந்த பகுதிகள் மீட்கப்பட்டன. இந்த சூழலில் russia உக்ரைன் போர் எழவே சிரியாவிற்கான ஆதரவு படிப்படியாக குறைந்தது. கடந்த ஒன்றாம் தேதி சிரியாவின் அலப்போ நகரை கைப்பற்றியது புரட்சிப்படை. அடுத்தடுத்து பல்வேறு நகரங்களை கைப்பற்றிய எஸ் டி எஸ் படை வீரர்கள் நேற்று சிரிய தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றினர். சிரியாவில் உள்நாட்டு போர் தீவிரமடைந்த போது மனைவி பிள்ளைகள் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் தற்போது ஆசாத்துக்கு மனிதாபிமான அடிப்படையில் russia ஆதரவளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பிரச்சனையில் இஸ்ரேலை மட்டும் குற்றம் சாட்டும் இந்தியாவில் உள்ள மத அடிப்படைவாதிகள் ஒரே மதத்திற்குள் நடக்கும் சண்டை இது என்ற உண்மையை வெளி உலகம் தெரிந்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளும் வேளையில் ஈடுபடுகின்றனர் என்பதுதான் உண்மை. மத ரீதியான தாக்குதல் என்று மட்டுமே சொல்லி வந்த இவர்கள் அது ஒரே மதத்திற்குள்ளேயான பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள் என்பதுதான் சர்வதேச நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. இதற்கிடையில் சிரிய விவகாரம் குறித்து அமெரிக்க அதிபர் joe biden கருத்து தெரிவித்துள்ளார். அதிபர் ஆசாத்தின் வீழ்ச்சி நீதியின் வெற்றி. இது பல ஆண்டுகளாக துன்பப்பட்டு வரும் சிரிய மக்களுக்கு கிடைத்துள்ள ஒரு வரலாற்று வாய்ப்பு. இந்த வாய்ப்பு அவர்கள் தங்கள் தேசத்தை வளமான எதிர்காலத்துக்காக கட்டமைக்க உதவும். அவர்கள் தங்கள் நாட்டை பெருமைமிகு அடையாளமாக மாற்ற உதவும் என்று பைடன் வரவேற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.